கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் மார்க் பதினைந்தாவது அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரதான ஆசாரியர்கள்லாம் ஆண்டவர் மேலே அநேக குற்றங்களை சாட்டுறாங்க. ஆனால் அதுக்கு அவர் எதுக்குமே பதிலே சொல்லலை. அவர் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்போ பிலாத்து கேட்குறாரு ஆண்டவரை பார்த்து, இவங்க உன் மேலே இத்தனை குற்றங்களை சாட்டுகிறார்களே, அதுக்கு நீங்கள் உத்தரவு ஒன்றும் சொல்லுகிறது இல்லையான்னு சொல்லி பிலாத்து ஆண்டவர்கிட்ட கேட்குறார். இயேசுவோ அப்பொழுதும் அவர் உத்தரவு ஒன்றும் சொல்லவில்லை. அதனால் பிலாத்து ஆச்சரியப்பட்டான். அப்போ ஆண்டவருக்கு விரோதமாக நிறைய குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, அவர் செய்யாததெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட நான் இதெல்லாம் நான் செய்யலைன்னு சொல்லலை, அதுக்கு பதிலே பேசலை, அமைதியாக இருக்கிறார். பிலாத்து கேட்குறாரு, இவ்வளோ பேர் சொல்கிறாங்களேன்னா அதுக்கும் பதில் சொல்லலை. ஆண்டவர் தெய்வந்தான் இந்த உலகத்தில் மனுஷனாய் பிற மனுஷகுமாரனாய் பிறந்து அப்போ அவர் எத்தனை பாடுகள், அவமானங்கள், வேதனைகள் மத்தியில் அவர் கடந்து வர்றாரு. அவருக்கு விரோதமாக எத்தனை நிந்தைகள், இப்போ எவ்வளோ குற்றச்சாட்டு கூட பதில் பேசாம அமைதியாக இருக்கிறாரு. ஏன் இந்த உலகத்தில் அவர் நமக்காக வாழ்ந்து காமிச்சார்? நம்ம மேலே ஒரு குற்றம் சொன்னால் நம்ம சும்மா இருப்போமா? குடும்பத்தில் யாராவது ஒரு இது சொன்னால் கூட நம்மளால் என்ன பண்ண முடியல, அமைதியாக இருக்க முடியல. கணவன் ஒன்று சொல்லிட்டா கூட அவங்க ஒன்று சொன்னால் நம்ம பத்து பேசிடுறோம். பத்து பேசி குடும்பத்தில் பிரச்சனை வந்துடுது. இல்லை எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சாதாரண ஒரு குற்றச்சாட்டு ஒரு குறை சொன்னாவே நம்மளால் ஏற்றுக்க முடியல, தாங்க முடியல, சகிக்க முடியல. ஏன் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது இயேசு முன்னாடி நம்ம நிறுத்துறது கிடையாது. உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, தீங்கு சொல்கிறாங்களா, குற்றம் சாட்டுறாங்களா, நீங்கள் தவறே செய்யலையா? அது குடும்பத்தில் இருக்கலாம், இல்லை வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், இல்லை பிஸ்னஸில் இருக்கலாம், இல்லை சபையில் இருக்கலாம், எந்த இடத்துல சரி, நீங்கள் செய்யாத தவறே ஒரு குற்றம் சொல்லும் பொழுது ஏன் அதுக்காக ஆர்கியூ பண்ணாமல் வழக்காடாமல் ஏன் அதை அமைதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது? ஏன் நம்மளால் முடியல? அப்படி ஒரு பாதை நமக்கு வரும்பொழுது கர்த்தரை நமக்கு முன்னாடி நம்ம நிறுத்தணும். ஆண்டவருக்கு விரோதமாக அவ்வளோ குற்றம் சொல்கிறாங்க, ஆண்டவர் மறுத்து அதுக்கு பதிலே பேசலை, ஆனால் அதை ஆண்டவர் சகிக்கிறார் இல்லை. ஏன் அந்த பாதையில் அவர் கடந்து போனார்? அந்த பாதை நாம் போகும்பொழுது அவர் பேசாமல் இருக்கிறது போல நாமளும் பேசாமல் இருக்கணும்னு சொல்லி தான் நமக்கு மாதிரியாக அவர் அந்த பாதையில் கடந்து போகிறார். நமக்கு ரோல் மாடல் ஆண்டவராக இயேசு மாத்திரம்தான். ஏன் நம்மளால் அதை சகிக்க முடியல?
அவங்க இப்படி குறை சொல்லிட்டாங்க, இவ்வளோ குற்றம் சொல்லிட்டாங்க, ஏன் அதை நம்ம நினைக்கிறோம்? சொன்னால் சொல்லிட்டோம், ஆண்டவரே நம்ம செஞ்சோமா இல்லையா கர்த்தருக்கு தெரியும். யோசேப்பை குற்றம் சொல்கிறாங்க, ஆனால் அவன் தவறே செய்யலை தான். அவன் அங்கே நான் செய்யலைன்னுலாம் எதுவும் சொல்லலை. அவன் தண்டனைக்கு போகிறான், அவன் சிறைச்சாலை கொண்டு போகிறாங்க. அப்போ கூட அவன் எதுவுமே சொல்லலை, அவன் அமைதியாக தான் இருக்கிறான். அது தண்டனையை அனுபவிக்கிறான். ஏன் ஆண்டவர் சில பாதையில் நம்மளை கொண்டு போகிறேன்னு சொல்லி ஏன் நம்மளால் அமைதியாக இருக்க முடியல? ஏன் அந்த சகிக்கக்கூடிய இறுதி நமக்கு இல்லை? கர்த்தர் சகிச்சும் போது ஏன் நம்ம சகிக்கக்கூடாது? கர்த்தர் அவமானப்படும் போது நம்ம ஏன் அவமானப்படக்கூடாது? நமக்கு கிறிஸ்துவின் பாதை தானே, அந்த பாதையில் தான் நம்ம போகிறோம். கிறிஸ்துவ வாழ்க்கைன்றது அப்படிப்பட்ட பாதை தானே. பிரச்சனை இருக்கும், பாடுகள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், நிந்தைகள் இருக்கும். அந்த பாதையில் தான் நம்ம போய் ஆகணும். ஏன் நம்மளால் ஏற்றுக்காத உடனே இவங்க சொல்லி இப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டு நம்ம திரும்பி பிரச்சனை பண்ணுறோம், நம்ம அதை கேட்குறோம், இல்லை அந்த இடத்த விட்டு போயிடுறோம். ஏன் அது? நமக்கு ஒரு நமக்கு விரோதமாக யாராவது பேசுகிறாங்களா, உடனே நமக்கு முன்னாடி யாரை நிறுத்தணும்னா இயேசுவை நிறுத்தணும். ஏசப்பா உங்களுக்கு விரோதமாக பேசுனாங்கல்ல, தெய்வமாகிய உங்களையே பேசும்போது நான் ஏமாத்துறேன் ஆண்டவரே, நீங்கள் அதை அமைதியாக ஏற்றுக்கிட்டீங்கல்ல, நான் இதை ஏற்றுக்கிறேன்ப்பா, நான் தப்பு செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு முன்னாடி நான் கரெக்டாக இருந்தால் போதும் ஏசப்பா, என்னை பற்றி யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, கர்த்தருக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கேன் ஆண்டவரே. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நிரூபிப்பார். இப்போ நம்ம தவறே செய்யாமல் சில பாடுகள் போனால் கூட ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத கர்த்தர் நிரூபிப்பார். அது கர்த்தருடைய வேலை, நாம் நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை போய் நம்ம போய் கேட்டுக்கின்னு வழக்காடிக்கின்னு அதனால் நம்ம சபை விட்டு போயிடுறது எதுக்கு? நினச்சா இஷ்டத்துக்கு அந்த இடத்துல நம்ம கோபப்படுறது, அதெல்லாம் ஆண்டவர் விரும்புகிறதே கிடையாது. சில பாதை கர்த்தரே அனுமதிக்கலாம். இதெல்லாம் நம்ம சகிக்கிறோமான்னு சொல்லி கர்த்தரே நம்ம எதிர்பா நம்மளை சகி நம்ம அந்த பாதையில் அனுமதிக்கலாம். தாவீதை சீமையை தூ தூஷிக்கும் போது அதுக்கு நான் வெட்டிடுவான்னு கூட இருக்கவன் கேட்குறான். கர்த்தரை அனுமதிச்சுதான் என்னப்பா உடுப்பா அப்படின்றான் தாவீது. தேவன் அனுமதிச்சுதான் என்ன பண்ண முடியும்? அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா சகிக்கணும்ல, அந்த பக்கம் ஏன் நமக்கு இல்லை? அதனால கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு விரோதமாக யாராவது பேசுகிறாங்களா, உங்களை தூஷிக்கிறாங்களா, உங்களுக்கு விரோதமாக செயல்படுறாங்களா, அவங்களுக்காக எதுவுமே வழக்காடாதீங்க, யுத்தம் பண்ணாதீங்க. யுத்தம் ஆண்டுடைய கருத்தில் விட்டு நீ அமைதியாக நான் உனக்காக யுத்தம் பண்ணுவான்றார். அமைதியாக போயிடணும். நம்ம சொல்கிறாங்களா சொல்லட்டும், செய்கிறாங்களா செய்யட்டும், என்ன வேணால் பண்ணட்டும், கர்த்தர் நம்ம கூட இருக்கார் இல்லை. நாம் அமைதியாக இருந்தோம்னா கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம கூட கர்த்தர் இருக்கிறத கர்த்தர் நிரூபிப்பார். அதனால் வழக்காடவே கூடாது. அது கர்த்தர் அனுமதிச்சிருக்காருன்னு போயிட்டு அது மனா ஏற்ற நேரத்தில் கர்த்தர் அதை நிரூபிப்பார்.
இதனால் கூட அந்த ஒரு சகிக்கிற தன்மை நமக்கு வேணும். அந்த சகிக்கிற தன்மை வேணும். சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் சபை விட்டு போயிடுது, அதெல்லாம் ஆண்டவர் விரும்புகிறதே கிடையாது. அதனால கூட அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆண்டவரை முன்னாடி வைக்கணும். எல்லா பாதையிலையுமே, எந்த பாதையில் போனாலும் ஆண்டவர் அந்த பாதையில் போனார். அவர் எப்படி வாழ்ந்தார், நமக்கு அதுதான் ரோல் மாடல். அவர் நடந்தபடி நம்ம நடக்கணும், அவ்வளோதான். கிறிஸ்துவின் சிந்தை தான் நமக்கு இருக்கணும். அதை போல் சகிக்கக்கூடிய இறுதித்தை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கொடுத்து அந்த நேரம் அமைதலாக இருக்கும்பொழுது எல்லாத்தையுமே மீதி கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் எந்த பாதையில் கடந்து போகிறீங்களோ, வேலையில் பிரச்சனையாக இருக்கலாம், வேலையில் உங்கள் விரோதமாக செயல்படுறான், அவங்களுக்காக ஜெபிங்க, அவங்களுக்காக துதிங்க. கர்த்தர் எல்லாமே மாறுதலாக முடிவு பண்ணுவார். எல்லாமே மாறுதலாக முடிவு பண்ணுவார். மாறும், எல்லாமே கர்த்தர் மாற்றுவார். உங்கள் கூட கர்த்தர் இருப்பதை நிரூபிப்பார். அதனால் அதனால் கூட இனி வருகிற நாட்கள் ஆண்டவரே எனக்கு விரோதமாக யார் பேசினாலும் சரி, யார் குறை சொன்னாலும், யார் குற்றம் சொன்னாலும் ஆண்டவரே அவங்க கூட நான் வழக்காட மாட்டேன். அது அதை நம்ம பெருசாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த இடத்த ஆண்டவர்கிட்ட அவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு கர்த்தர் பார்த்துக்கொள்வார். இனிமேல் சகிக்கக்கூடிய இருதயத்தை கொடுங்கன்னு ஜெபிக்கலாமா? துதிக்கு மத்தியில் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே, இயேசு நாமத்தோட சமூகத்தில் வருகிறோம்ப்பா. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலே ஆண்டவரே அப்பா, என்னை எந்த பாதையில் போனாலும் ஆண்டவரே, நாங்கள் செய்யாத தவறுகளை குற்றம் சொன்னால் கூட அதை கேட்டு அமைதியாக இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களை ஒவ்வொருத்தர் கொடுத்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே, நீங்கள் ஆண்டவரே கூட இருக்கிறதை ஆண்டவரே ஒவ்வொரு கண்களுக்கு காணும்படியாக கர்த்தர் நிரூபித்து காட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.